அன்பு உறவுகளே, விட்டமின் A, C, E, K நிறைந்த வெண்டைக்காய் பயன்படுத்தி காரக்குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றி எப்படி வைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெண்டைக்காயில் ஒரு பிசுபிசுப்பு தன்மை, வழவழப்பு தன்மை இருக்கும். அது உடலுக்கு நல்லது. கரையும் நார் சத்தான பெக்டின் அப்படின்ற ஒரு சத்து நிறைந்திருக்கு. வெண்டைக்காயை அன்றாடம் உணவுகளில் சாப்பிடுங்க. மூளை வளர்ச்சியும் அபரிவிதமாக இருக்கணும் நிறைய பேர் சொல்கிறாங்க. வெண்டைக்காயை நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் வச்சு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் பொன்னிறமாக வந்த பிறகு பூண்டு உரித்து போட்டு பொன்னிறமாக வந்த பிறகு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு பொன்னிறமாக வந்த பிறகு தக்காளியும் போட்டு வதக்கிடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு கட் பண்ண வெண்டைக்காயும் போட்டு வதக்கிடுங்க. திட்டமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி விட்டு நல்லா வேக வைங்க. காய் வெந்த பிறகு புளியை கரைச்சி வடிகட்டி விட்டுடுங்க. அதுக்கு பிறகு தேங்காயை எடுத்து தேங்காயை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அது கூட சோம்பையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்சதை எடுத்து குழம்புல விட்டுருங்க. இறக்கும்போது கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும் போட்டு இறக்கிடுங்க. குழம்பு ரெடி.